வைல் ஹி வாஸ் ரீச்சிங் அவுட் டு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப் என்று சொல்லுகிற அந்த சர்வகலா சாலையிலே அந்த முப்பத்தொரு வயதான அவர் ஒருவர் அவர் அந்த அவர் மாணவர்களோடு பேசுகிற ஒரு நபர் அப்படி பேசிக்கொண்டு இருக்கிற பொழுது அவர் அன்றைக்கு சுட்டுக் கொல்லப்பட்டதை நாம் பார்த்தோம் இட்ஸ் வெரி டிராஜிக் ஸ்டோரி Uh, and uh, in my words, I'll put it like this I would say that the bullet that uh, uh, ruptured his, one of his veins, one of his arteries uh, by his neck, I feel, has traveled all over the world. And in my personal opinion, has also touched my own heart in a way. அவரை அந்த துப்பாக்கியாலை சுட்டபொழுது அந்த துப்பாக்கியிலிருந்து தோட்டா அவருடைய கழுத்து பகுதியை தைத்தது ஆனால் கழுத்தை அல்ல உலகம் முழுவதுமே அந்த தோட்டா ஊடுருவி போய் என்னுடைய தைத்தது என்று நான் சொல்லுவேன் ஐ ஆல்சோ

சாலி கற்குடைய அரசியல் அவருடைய எண்ணங்கள் அல்லது அவருடைய சிந்தனைகள் அவருடைய நிலைப்பாடுகள் அது எனக்கானது அல்ல காரணம் நான் அந்த சூழ்நிலையில் இருக்கிறவனும் அல்ல இன் டேர்ம்ஸ் ஆஃப் இஸ் பொலிட்டிக்கல் வியூஸ் ஐ டோன்ட் அஸ்கிரைப் டு வெட் பிகாஸ் ஐ எம் அ வெரி ஏ பொலிட்டிக்கல் பர்சன் நான் ஒரு அரசியல் சார்புடையவன் அல்ல அதனாலே அவருடைய அரசியல் கருத்துக்கள் எனக்கு பொருந்துமோ பொருந்தாதோ அது வேண்டியது தேவையில்லாத பட் when i look at him a man who fearlessly took the gospel of christ And the principles of the Bible and uh, the, uh, the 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 commandments of the Word of God in today's contemporary society, without fear or trembling, I have great appreciation for that man அவர் சுவிசேஷத்தை கையில் எடுத்துக்கொண்டு சுவிசேஷத்துக்கை பிரசங்கம் பண்ணிக்கொண்டு சுவிசேஷத்துக்காக வாழ்ந்து கொண்டு சுவிசேஷத்தில் சொல்லப்பட்ட அருமையான காரியங்களை மற்றவர்களுக்கு சொல்லும் பொழுது அவர் பல கஷ்டங்கள் மத்தியில் அதை செய்ததை பார்க்கும் பொழுது ஆச்சரியப்படுகிறேன் எஸ்பெஷலி ஐ ஐ ரியலி அப்ரிஷியேட் அண்ட் ஐ ரியலி அக்செப்ட் அண்ட் ஐ ரியலி கமெண்ட் த ஒர்க் ஹி டெட் ஃபார் த

பிரிசிபிள் ஆஃப்ரியேட் நத்திங் எல்ஸ் ஆண்டவர் ஆகிய தேவன் படைப்பிலே ஆணும் பெண்ணுமாக படைத்தார் வேற ஒரு பாலினத்தை படைக்கவில்லை என்பதை உணர்ந்து அந்த கொள்கையிலே உறுதியாக நின்றதை நான் பாராட்டுகிறேன் ஐ ஆல்சோ அப்ரிசியேட் ஃபார் ஸ்டாண்டிங் அப் இஸ்லியர் பில்ட் பை மேன் அண்ட் ஃபாதர் அண்ட் எ மதர் ஃபார் தி சில்ட்ரன் குழந்தைகளுக்காக குடும்பத்தை உருவாக்க வேண்டும் கணவன் மனைவியாக தாயும் தகப்பனுமாக ஒரு குடும்ப அமைப்பை சிதறாமல் பாதுகாக்க வேண்டும் என்ற கொள்கையிலே அவர் உறுதியாக இருந்த ஒரு நபர் ஐ ரியலி அக்செப்ட் அண்ட் ஐ அப்ரிஷியேட் அண்ட் ஐ அப்ளாட் ஹிஸ் ஸ்டான்ஸ் ஃபார் கிறிஸ்டியன் வேல்யூஸ் இன் யூனிவர்சிட்டிஸ் இன் ஃபேமிலிஸ் இன் ஸ்கூல்ஸ் இன் சர்ச்சஸ் அவர் அங்கே பல்கலைக்கழகங்களிலும் அதே போல குடும்பங்களிலும் சபைகளிலும் மற்ற எல்லா இடங்களிலும் கிறிஸ்தவ விழுமியங்கள் பாழ்பட்டு விடாதபடி கிறிஸ்தவ விழுமியங்கள் உயர்த்தி பிடிக்கப்பட வேண்டும் என்ற கொள்கை உடையதை பார்க்கும்பொழுது அவரை பாராட்டாமல் இருக்க முடியாது கிறிஸ்டியன் கம்யூனிட்டி அவருடைய இழப்பு அவருடைய மரணமானது அந்த அமெரிக்க தேசத்துக்கு மாத்திரமல்ல கிறிஸ்தவ உலகத்திற்கே ஒரு இழப்பு என்று நான் கருதுகிறேன் பிகாஸ் ஹி வாஸ் அ மேன் ஹூ போல்ட்லி ஆன்சர்ட் மெனி மெனி டஃப் ட்ரிக்கி which விச் people பீப்புள் not நாட் um, dare டு ஆன்சர் அவரிடத்தில் கேட்கப்பட்ட பலவிதமான கேள்விகள் நேரடியான கேள்விகள் அல்லது தந்திரமான கேள்விகள் இந்த எல்லா கேள்விக்கும் அவர் சளைக்காமல் முகம் கொடுத்து சரியான பதில்களை கொடுத்த ஒரு மனிதன் பல வேளைகளில் இப்படிப்பட்ட கேள்விகளை மற்றவர்கள் தவிர்த்து விடுவார்கள் தவிர்க்கவே இல்லை பட் ஐ டோன்ட் மைண்ட் பீப்புள் சம் பீப்புள் நாட் அக்செப்ட் ஹிப் ரிசர்வேஷன்ஸ் அபவுட் ஹிஸ் ஃபீல்ட் ஆஃப் தாட் ஆர் த வே ஹீ வாஸ் டீலிங் வித் லைஃப் இஷ்யூஸ் பட் ஐ சின்சியர்லி பிலீவ் தட் ஆல் ஹிஸ் ஸ்டான்ஸ் எவ்ரி திங் தட் இ பிலீவ் வாஸ் கிரவுண்ட் ஆன் தௌண்டேஷன் ஆஃப் காட்ஸ் வேர்ல்ட் சிலர் அவரை ஏற்றுக்கொள்ளலாம் சிலர் சில காரணங்களுக்காக அவரை எதிர்க்கலாம் ஆனால் அவர் எந்த கொள்கையிலே நின்றார் என்று கேட்டால் வேதாகமத்தின் அடிப்படையிலான கொள்கைகளிலே மாத்திரமே அவர் உறுதியாக நின்றார் அண்ட் சம்டைம்ஸ் இட் மேக்ஸ் மீ வெரி சேட் டு திங்க் தட் திஸ் மேன் வாஸ் ஜஸ்ட் தேர்ட்டி ஒன் இஃப் யூ ஹெட் லிவ் ஃபிஃப்டி இயர்ஸ் ஹிட் பீன் அ பிளெஸிங் து எதென்று முப்பத்தொரு இப்படிப்பட்ட ஒரு மரணத்துக்கு உள்ளாக வேண்டி இருந்தது யோசிச்சு பாருங்கள் இன்னொரு ஐம்பது ஆண்டுகள் அவர் வாழ்ந்திருந்தாரே ஆனால் அவர் நம் மத்தியில் இருக்கிற வாலிபர்கள் விசேஷமாக கேள்விகளோடு இருக்கிறவர்களுக்கு எவ்வளவு பெரிய ஆசிர்வாதமாக இருந்திருப்பார்

அவரை நோக்கி செலுத்தப்பட்ட அந்த துப்பாக்கியினுடைய தோட்டா அவருடைய குரல் வலையை நெறித்தது மாத்திரமல்ல அவருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்தது பட் ஐ பிலீவ் இன் ஆல் மை ஹார்ட் ஆப் மோர்ட்ஸ் இந்த வேர்ல்ட் ஸ்டாண்ட் ஆண்டவராகிய தேவன் அதேபோல சாலிக்குப் அநேக எழுப்புவார் என்பதை நான் கத்துக்களை விசுவாசிக்கிறேன் ஹம்ப் ஆர்யன் போல் தோஸ்வார் ஹீரிங் ஆன்லைன் நெவர் ஹேர்ட் பிளீஸ் கோன்சர் ஆன் யூடியூப் பார்சல் I would love you to choose some of the most sensitive questions that are raised in our society and our time today and please take a listen to his thought process firmly grounded on God's word நான்தையைத்து நீங்கள் இங்கிருக்கிறு வாரிபரலாக்கிறுக்கலாம் அல்லது ஆன்லைனில் பார்த்து கொண்டிருக்கிற வழிகளாக இருக்கலாம் நீங்கள் வலைத்தளத்தில் போய் இந்த சாலை கேர்க்கை குறித்து தேடி பாருங்கள் விசேஷமாக அவர் எப்படிப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதிலளித்திருக்கிறார் என்று கவனித்து பாருங்கள் இன்றைக்கு சமுதாயத்தில் எழுப்பப்படுகிற பல பிரச்சனைகளை அவரிடத்தில் கேள்வியாக கேட்ட பொழுது தெளிவானமும் திட்டவுமான பதில்களை அவர் கொடுத்திருக்கதை நீங்கள் அங்கே முடியும் எஸ்பெஷலி யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்டூடெண்ட்ஸ் பேட்லிங் வித் So many questions that the world is grappling with to find answers. I think you will get a great, great idea uh, about uh, what the Word of God says about. சரி சென்சிட்டிவ் டாபிக் பல்கலைக்கழகங்களில் படிக்கிற மாணவர்கள் அதேபோல உயர்கல்வி படித்துக் கொண்டிருக்கிற மாணவர்கள் இன்றைக்குள்ள சமுதாயத்தினுடைய இருக்கக்கூடிய பிரச்சனைகளின் நிமித்தமாக அவருடைய வாழ்க்கைக்குள்ளே உள்ள கேள்விகளை அவர்கள் கேட்டபொழுது அந்த கேள்விகளுக்கான பதிலை வேதாகமத்தின் அடிப்படையிலே அவர் சொன்னதை நான் பார்த்தேன் மிகவும் ஆச்சரியமாக இருந்ததுலி And uh, precisely and with all honesty, um, bring out the truths that he held so dear to his heart. அவருடைய இருதயத்துக்குள்ளே வைத்திருந்த அந்த காரியத்தை அவர் மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டதை நீங்கள் பார்க்கும் பொழுது அங்கே அவருடைய இருதயத்திலிருந்து அந்த அக்னி புறப்பட்டதை நான் பார்த்தேன் அந்த வார்த்தைகளில் உண்மை இருந்தது எந்த விதத்தில் ஒளிவு மறைவும் இல்லாமல் சரியாக வேதத்தின் போதனைகளை எடுத்து சொன்ன ஒரு மனிதர் இவாஸ் அ பிரைட் லைட் இன் அ டார்க் வேர்ல்ட் உண்மையாகவே இருளில் அந்த உலகத்திலே

இருக்கும் பொழுது ஒரு எண்ணம் வந்தது ஏன் நம்முடைய இந்த இந்த இயக்கம் ஏனென்றால் உலகத்தில் பல கேள்விகளுக்கு விடையை அந்த விடையை கொடுக்கத்தக்க நபர்களை நாம் ஏன் நம் சபையிலிருந்து இருந்து எழுப்ப கூடாது என்ற எண்ணம் எனக்குள்ளே உருவானது ஐ சீரியஸ்லி திங்கிங் வை நாட் மீட்டிங்ஸ் வேர் கேன் சிட் அண்ட் அண்ட் டிஸ்கஸ் some of the questions our young people are asking in the world today and how we have a definitive answer for all of them starting from evolution to everything else you know and uh, finding answers in the bible and, and speaking boldly in our societies in our campuses ஸ் சோஷியல் மீடியா ஹேண்டில் இந்த நாளிலே நாம் இப்படிப்பட்ட கேள்விகளோடு இருக்கிறவர்கள் நம்முடைய குழுக்களாக இருக்கலாம் நம்முடைய பல்கலைக்கழகத்தில் உள்ள இடையங்களாக இருக்கலாம் நாம் இப்படியாக சேர்ந்து ஒரு இடத்திலே அமர்ந்து இந்த கேள்விகளை கேட்டு இந்த கேள்விகளுக்கான வேதத்தில் உள்ள விடையை கண்டுபிடிக்கிறது மாத்திரமல்ல தைரியம் கொண்டு அந்த விடையை அறிவிக்கிறவர்களாக மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துவர்களாக மாற வேண்டிய I was also thinking, why not God raise up young people who have the gift of speaking boldly to take up, you know, questions and and arguments and discussions. போல அணுங்கள் எழும்பி ஜனங்களிடத்திலிருந்து கேள்வியை வாங்குகிறது மாத்திரமல்ல அதற்கு சரியான பதிலை கொடுத்து அவர்களோடு கூட அந்த உரையாடலை ஆரம்பித்து அந்த உரையாடலின் மூலமாக அவர்களுக்குள்ள இருக்கிற இருளை நீக்கி வெளிச்சத்தை உண்டாக்குகிற காரியங்கள் நம்மளே ஆரம்பமாக வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்